இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று மாதத்துடைய முதல் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். விசேஷமாக இன்று புனித பதுவை அந்தோணியார், புனித வண்ணத்து சின்னப்பர், புனித செபஸ்தியாருக்கு, புனித சந்தியாகப்பருக்கு வணக்கம் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள். இந்த புனிதர்கள் அனைவரும் நம்முடைய பரிந்துரை ஜெபத்தை கேட்டு நம் ஒவ்வொருவருக்காக பரிந்து பேசுவார்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புனிதர்கள் வழியாக நாம் இறை அருளை பெறுவோம். இங்கிலாந்து நாட்டில் ஒரு ஆய்வு மேற்கொண்டார்கள். கடவுள் பக்தி உள்ள ஒரு 10 பேரையும், நாத்திகர்களை, கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு 10 பேரையும் தனித்தனியான ஒரு அறையிலே அமர்த்தி, கடவுள் மேல் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு ஒரு அன்னை மரியாளுடைய படம் வைக்கப்பட்டதாம். நாத்திகர்களுக்கு வேறு ஒரு பெண்ணுடைய படம் வைக்கப்பட்டதாம். அந்த ஆய்வில் இலேசான மின்சாரம் அவர்களுக்குள் செலுத்தப்பட்டதாம். அரை மணி நேரத்திற்கு 4 முறை செலுத்தப்பட்டதாம். இரண்டு அறையில் இருப்பவர்களுக்கும் அதே பரிசோதனை செய்யப்பட்டது. அதற்கு பிறகு MRI scan எடுத்து பார்க்கின்ற போது மாதாவை பார்த்து கொண்டிருந்த நபர்கள், அதாவது கடவுள் நம்பிக்கை கொண்ட நபர்களுக்கு அதிர் அலைகள் குறைவாக இருந்ததாம். அதாவது கடவுள் நம்பிக்கை கொண்டோருக்கு துன்பம் வந்தாலும் அது லேசான பாதிப்பை தந்ததாம். ஆனால் கடவுள் நம்பிக்கை இல்லாத இந்த நாத்திகர்களுக்கு ஆய்வு செய்கின்ற போது அந்த அதிர்வலைகள் அதிகமாக இருந்ததாம். பிரியமான சகோதர சொல்லே, கடவுள் நம்பிக்கை கொண்ட ஒவ்வொரு நபரையும் ஆண்டவர் இந்த நாளில் ஆசீர்வதிக்கின்றார். இன்று நாளுடைய நற்செய்தியில 2 பெண்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார், குணப்படுத்துகிறார். ஒன்று, ஒரு பெண்மணி 12 ஆண்டுகளாக இரத்த போக்கு வியாதியால் சிரமப்பட்ட பெண்மணியை ஆண்டவர் குணமாக்குகிறார். இரண்டாவது, யாயிர் தலைமை குருவனுடைய மகள் 12 வயது நிரம்பிய அந்த பெண்ணிற்கு லலிதாக்கும் என்று கூறுகிறார். சிறுமியே எழுந்து வா என்று சொன்ன உடனே செத்து போன சிறுமி எழுந்து வருகிறார்.
பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டு நிகழ்வுகளிலும் இன்று என்ன நடக்கின்றது? பெண்களுக்கு ஆண்டவர் முக்கியத்துவம் கொடுக்கின்றார். பெண்மையின், அதாவது பெண்களின் மேன்மையை அவர் உயர்த்துகிறார். அது மட்டுமல்ல, அவர்கள் இன்னும் வாழ வேண்டும் என்று முக்கியத்துவம் கொடுக்கின்றார். 12 ஆண்டுகளாக இரத்தப்போக்கியால் சிரமப்பட்ட பெண்மணி, 12 வயது நிரம்பிய அந்த பெண்மணிக்கு ஆண்டவர் உயிர் பிச்சையும் பரிபூர்ண சுகநலமும் கொடுக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட நாமும் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு மேன்மை தரக்கூடிய காரியங்களில் முக்கியத்துவத்தை நாம் கொடுக்கின்றோமா, அல்லது அவர்களை இன்னும் ஒரு பொருளாக பாவிக்கின்றோமா என்றால் இவை அத்தனையும் மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்ம குடும்பத்திலும் முடிவு பெறாத காரியங்கள் நடப்பது போல் இருக்கின்றது, நடக்காமல் நிற்கின்றது. கொடுப்பது போல் இருக்கின்றது, ஆனால் கொடுக்க முடியவில்லை. பெறுவதை போல இருக்கின்றது, பெற முடியவில்லை. எல்லா தடைகளாக இருக்கின்றது. ஆண்டவரே, இந்த தடைகளை உடைத்தெறியும். அன்று யாயிருடைய மகளுக்கு நீர் உயிர் பிச்சை கொடுத்த தேவனே, எங்க குடும்பத்திலே நாங்கள் உயிர் பெற்றலனோ. ஒரு சில பேர் மருத்துவமனையில் இருக்காங்க, ஒரு சில பேர் பெரிய பிரச்சனையில சிக்கல தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சூழ்நிலை மாறிவிட்டது. நிறைய கடன் சுமை, மன ரீதியான உடல் ரீதியான பலதரப்பட்ட போராட்டங்கள், வாழ்வதா சாவதா என்ற ஒரு போராட்டம், பயங்கரமான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நாங்கள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதியும் என்று நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, நீர் எங்களோடு பேசுங்கப்பா. அன்று யாயிருடைய மகளுக்கும் 12 வயது நிரம்பிய சிறுமிக்கும் 12 ஆண்டுகள் இரத்த போக்குவியால் சிரமப்பட்ட பெண்மணிக்கு விடுதலை கொடுத்த தேவனே, அது எங்களுடைய வாழ்க்கையில, எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, சூழ்நிலையில பலதரப்பட்ட கடும்ப துயரத்தை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அத்தனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.